என்னங்க இன்னைக்கு கலர் கலரா புத்தகம் வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாம்மா, அதாவது திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இது தமிழ்நாடு நேற்று இன்று நாளை அப்படின்ற புத்தகம். இது வந்து இங்கே வெளியிடல, அமெரிக்க நியூ ஜெர்சி தமிழ் சங்கம் வெளியிட்டு இருக்கு. இதற்கு வாழ்த்து யார் அனுப்பிச்சிருக்காரு தெரியுமா? வாழ்த்தும் மற்றும் அறிஞரோட அறிமுகமும் குன்றக்குடி தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அனுப்பிச்சிருக்காரு. எப்படின்னாக்கும் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இப்ப எப்படி இருக்கு தமிழ்நாடு, இன்னும் அவங்க முழுமையாக இது சரின்னு இல்லை, இன்னும் நல்லா அது வந்து உயரணும், அவங்களோட தரம் உயரணும், கல்வி, பொருளாதாரம், கட்டுமானம், போக்குவரத்து அனைத்தையும், மருத்துவம் அனைத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. வடநாடெல்லாம் ஒப்பிடும்போது எவ்வளவோ உயர்வு இது இருக்கு புள்ளி விவரம். அதற்கு அடுத்து பெரியார் பெரியார்ன்றாங்க இல்லையா? பெரியார் சொல்லிடுற திராவிடன்றது அதற்கு முன்னமே, பெரியார் சொல்வதற்கு முன்னமே 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து இந்த பாருங்க, இந்து மத ஆசார ஆபாச தரிசினி, இந்து மத ஆசார ஆபாச தரிசினி அப்படின்ற புத்தகமும், பாயக்காரிகளுக்கும் மிராசுதாரர்களுக்கும் உண்டாயிருக்கிற விவாதம், பாயக்காரிகளுக்கும் மிராசுதாரர்களுக்கும் உண்டாயிருக்கிற விவாதம் அப்படின்ற புத்தகமும் எப்போ இவர் வந்து வேங்கடாசல நாயக்கர் அத்திப்பாக்கம், அவர் பிறந்தது எப்ப? 1799. அவர் இறந்தது 1897.
கிட்டத்தட்ட 100 வருஷம்.
ஆமாமா, அந்த அளவுக்கு வாழ்ந்தவர். அப்ப இவர் இறக்கும் போது இவர் பெரியாரு 18 வயசு சின்ன பையன், 18 வயசு சின்ன பையன், அந்த மாதிரி தான் இருந்தது. அதன் பிறகு இவரை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டு தேடி பிடிச்சி வாங்கி அது படிச்சிருக்காரு. இதெல்லாம் உள்வாங்கிட்டு தான் அவரு இது பண்ணாரு. அவரு அப்படியே அந்த இடத்துல இருந்தா கொண்டு வந்தாரு அப்படி கிடையாது. இதுல சொல்லியிருக்காரு, இவர் வந்து வன்னிய சமூகத்தை சார்ந்தவர். வன்னிய சமூகத்தை அந்த காலத்துல நாயக்கர், கவுண்டரு, படையாச்சி, வன்னியர் பல பேர்ல கூப்பிடுவாங்க. அந்த வன்னியர்களுக்கு அப்போ ஏற்பட்ட நெருக்கடிகள் இருக்குல்ல, கொஞ்சம் நஞ்சம் இல்லம்மா, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து உரைநடை அப்பெல்லாம் குறைவு. செய்யுள் வடிவுல எழுதியிருக்காரு. செய்யுள் வடிவுல எழுதியிருக்காரு. யார சொல்லியிருக்காரு தெரியுமா? யாரையும் சொல்லல. அரசரும் பாப்பாரும் ஒன்றாய் அகத்தில் வஞ்சகத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது பெரியார் சொல்லல, நம்ம சொல்லல, யாரும் சொல்லல. 1850க்கு பின்னாடி இந்த புத்தகம் வெளியிட்டது 1872. ஆயிரத்தி இல்ல இல்ல இது 82. ஆயிரத்தி இந்த இந்து மத ஆபாச தரிசினி, ஆசார ஆபாச தரிசினி வந்து 1882. இந்த புத்தகம் வெளியிட்டது 1872.
இதெல்லாம் வாங்கி படிக்கணும். இன்னும் நிறைய இருக்குங்கய்யா, இன்னும் நிறைய அந்த புள்ளி விவரம்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் படிக்க படிக்க இந்த உழைக்கும் மக்கள் இப்படியே இருக்கணும் அப்படின்றது ஏகப்பட்ட சூதுகள் சூழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உறவுகளே, இதெல்லாம் இருக்கு. நாங்க பேசுற அத்தனையும் புள்ளி விவரம். தாராளமாக யார் வேணாலும் சங்க இலக்கியத்திலிருந்து சித்தர்கள் உட்பட அனைத்து புத்தகங்கள் இருக்கும், வந்து தாராளமா பார்க்கலாம். உழைக்கும் உறவுகளே, இந்த இரண்டு புத்தகங்களை வெளியிட்டது யாருனாக்கும் மண்டல் கமிஷன் அமைப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் போராடிய ஆனைமுத்து ஐயா, இந்தியா முழுக்க பயணம் செய்து போராடிய போராளி. அதன் பிறகுதான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு விபி சிங் வந்து அதை நடைமுறைப்படுத்தினார். அவர் பெரியாரின் வலதுகரமாக விளங்கியவர் வே ஆனைமுத்து ஐயா. இவர் இந்த இரண்டு புத்தகத்தையும் பெரியார் நூல் வெளியீட்டகம் சார்பாக 2014 வெளியிட்டிருக்காரு. தமிழ் சமூகம் வாங்கிய அனைத்தையும் படிக்கணும், அது உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா தமிழ் சமூகத்துக்கு தான் இழப்பு. அதனால உழைக்கும் உறவுகளே, வாங்குவோம், வாசிப்போம், வரலாறை அறிவோம். நன்றி, வணக்கம்.
நீங்க மண்டல் கமிஷன் சொன்னதுமே ஒண்ணு ஞாபகம் வருது.
ம் ம்
ஆனைமுத்தையா பல தடவை போய் மத்திய அரசை சந்திச்சிருக்கிறார் அப்போ.
ஆமா.
ஏன்னா சந்திச்சு எதுவுமே நடக்கல. ஜெயில் சிங் அமைச்சரா இருக்கும்போது ஒரு தடவை போயிருக்கும்போது அந்த ஜெயில் சிங் வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் அதுக்கு எதிரான மனநிலையில இருக்கிறாங்கன்னு வார்த்தையில பேசினா கூட அந்த இதை கிடப்புல போட்டுருவாங்க, முதலமைச்சர் பிரதம மந்திரியோட கவனத்துக்கு போகாதுன்னு வார்த்தைகள்ல கூட சொல்லாம சைகையிலே செஞ்சு அதை பிரதம மந்திரிக்கு கொண்டு போய் சேர்த்தாங்களாம்.
கொண்டு போய் சார். ஆமா ஆமா ஆமா, படிச்சிருக்கீங்க.
நான் ஒரு இதுல படிச்சிருக்கிறேன்.